பொதுவாக நம்ம வீட்டு குழந்தைகளோட சேர்ந்து உட்காந்து சாப்பிடும்போது தட்டில் ஏப்பா காய்கறி அப்படியே மிச்சம் வச்சுட்டு சாப்பாட்டோட சேர்த்து ஒன்று ஒன்றா சாப்பிடுப்பா, அப்போ தானே தெம்பா நல்லா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ம் தட்டில் காய்கறி அப்படியே தான் இருக்கும். இது எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சேன் தெரியுமா, இதோட விலை என்ன தெரியுமா, வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுன்னு சொல்லி பாருங்கள். அப்பையும் அந்த தட்டில் காய்கறி அப்படியே தான் இருக்கும். சரி, ஏன் குழந்தைகளுக்கு மேக்ஸிமம் காய்கறிகள் பிடிக்க மாட்டேங்குது? ஒருவேளை நம்ம செஞ்சு கொடுக்குற மெத்தடு பிடிக்கலையோ என்னமோ. அப்போ நம்ம மட்டும் எப்படி காய்கறிகள்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னா, நம்ம அதோட சத்து, அது மட்டும் இல்லாமல் அந்த காய்கறியோட டேஸ்ட்டை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் குழந்தைகளுக்கு தேவை ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு மட்டும்தான். அந்த குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு டேஸ்ட்டாக பண்ணி கொடுத்து சாப்பிட பழக்கிட்டோன்னா போக போக அவங்களா காய்கறியோட டேஸ்ட் இதுதான் அப்படின்னு சொல்லி பழகிக்குவாங்க. அதே போல் இப்போ நம்ம அவரைக்காயோட உருளைக்கிழங்கு சேர்த்து செய்ய போகிற ஒரு அருமையான வறுவலை ரொம்ப ரொம்ப சுலபமாக எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு கால் கிலோ அளவுள்ள அவரைக்காயை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு பேர் கோழி அவரை. இதிலிருந்து ஒரு பீஸ் எடுத்து நம்ம அதோட நுனி பகுதியும் அடிப்பகுதியும் இதே போல் கட் பண்ணி சைடில் இருக்கக்கூடிய நாரை நல்லா உரிச்சு எடுத்துடலாம். இதே போல் கட் பண்ணி ஒரு நாலஞ்சு பீஸை மொத்தமாக வச்சு ரொம்பவும் சிறுசாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் மீடியமாக இதே போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மகிட்ட இருந்த அவரைக்காய் எல்லாத்தையும் ஒரே மாதிரி இதே போல் கட் பண்ணி எடுத்து ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு உருளைக்கிழங்கு அதோட தோலை சீவிட்டு இப்போ நம்ம கட் பண்ணுற மாதிரி மீடியமான சைஸில் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த உருளைக்கிழங்க இதே போல் தண்ணியில் சேர்த்து நல்லா அலசி எடுத்து அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை இப்போ நம்ம கட் பண்ணுற மாதிரி ஓரளவுக்கு நல்லா பொடுசு பொடுசாக கட் பண்ணி அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு காரத்துக்காக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயும் இதே போல் நல்லா பொடுசு பொடுசாக கட் பண்ணி அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனை வச்சுட்டு அதில் ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு எண்ணெய் சேர்த்து அது நல்லா சூடாகி வரும்போது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கொண்டைக்கடலை பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருக்க அந்த பச்சை மிளகாயை சேர்த்துட்டு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருக்க அந்த வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முப்பது செகண்ட் இதே போல் ஃப்ரை பண்ணால் போதுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருக்க அந்த உருளைக்கிழங்கு இதோடு சேர்த்துட்டு ஒரு முறை இதே போல் கலந்து விட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருக்க அந்த அவரைக்காயும் இதோடு சேர்த்து கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நம்ம சேர்த்த உப்பு அந்த காயோட எல்லா பகுதியிலும் இதே போல் அப்ளை ஆகிற மாதிரி ஒரு முறை நல்லா கலந்து விட்ட பிறகு அடுப்பை இருக்கிறதுலே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. கண்டினியூவாக லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம இதை ஓப்பன் பண்ணலாங்க. பாருங்கள், அந்த மூடியோட மேல் பகுதியில் எந்த அளவுக்கு தண்ணி சேர்ந்துருக்கு பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி ஒரு முறை கலந்து விட்டு அதுலேருந்து ஒரு உருளைக்கிழங்கு பீஸ் எடுத்து நம்ம நசுக்கி பார்க்கும்போது எந்த அளவுக்கு நசுங்கி வருது பாருங்க. இப்போ கிட்டத்தட்ட அவரைக்காயும் உருளைக்கிழங்கும் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பாயில் ஆகி வந்துருச்சுங்க. இந்த கண்டிஷனில் நாம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை இருக்கிறதுலே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கண்டினியூவாக கிளறி விடலாங்க. நாம சேர்த்த மசாலா எல்லாமே அந்த காயில் இதே போல் அப்ளை ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு அடுப்பை இருக்கிறதுலே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மறுபடியும் அதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. சரியாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இப்படியே இருந்தால் போதுங்க.
இப்போயும் பாருங்கள், அந்த மூடியில் எந்த அளவுக்கு தண்ணி சேர்ந்துருக்குன்னு. ஓகே, இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி ஃபைனலாக ஒரு முறை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டு அதை அப்படியே இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான சுவையான, குறிப்பாக குழந்தைகள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான அவரைக்காய் உருளைக்கிழங்கு வறுவலை ரொம்ப ரொம்ப பக்காவாக நம்ம வீட்டில் தயார் பண்ணிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இதே போல் ஒரு அருமையான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.